மன்மதனோ ரதியும் போலே
ரதியும் போலே ரதியும் போலே ரதியும் போலே
மன்மதனோ ரதியும் போலே
வாழ்ந்து வாரார் இரு பேரோ இரு பேரோ.
பேரோ இரு பேரோ
நகமும் நல்ல சதையும் போலே நல்லமுடனே வாழ்ந்து வாரார்.
அப்படி
வாழ்ந்து வரும் நாளையிலே மங்கை நல்லாள் மனம் இறங்கி மன்னவன் இடமதிலே இடமதிலே மன்மதனில் இடமதிலே மங்கை நல்லாள் ஏது சொல்வாள் ஏது சொல்வாள்.
இடமதிலே இடமதிலே இது சொல்வாள்
அதாவது இவர்கள் இருவேரும்
சரி,
அப்படி
மன்மதனும் ரதியும் போல்,
ஆமா
நகமும் நல்ல சதையும் போலவே.
கண்ணை காப்பது போல் கருத்து ஒருமித்து வாழ்ந்து வராங்க.
ஆமா. சரி,
இப்படி வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே இந்த பெண்மணியானவள்
நாளையிலே
ஆமையா
ஆண்டவனுடைய கிருபையினால் கருவுற்று
சரிதான்.
சரி என்ன ஆகிறது?
என்னாக தெரியுமா? ஒன்று இரண்டு என்று பத்து மாதம் திகைந்தாள்.
பத்து மாதம் திகைந்து சரி
அழகா இந்த சோதிடன் என்ன செய்கிறான் தெரியுமா?
என்ன என்னையா
என்ன செய்கின்றான்?
வந்து சோதிதி பூமி மெழுகியே பூமி மெழுகியே
பூமி மெழுகியே பூமி மெழுகியே
மெழுகியே
ஆனை மாமுகள் தன்னை வருத்தினான்.
தன்னை வருத்தினான்
வந்த சோதிரி பூமி மெழுகியே
மெழுகியே
பூமி மெழுகியே
ஆனை மாமுகன் தன்னை வணங்கினான்.
தன்னை வருத்தியே
மன்று மேய்க்கவே இறை மறைக்கால் வைத்தே
மறைக்கால் வைத்து
ராசி நல்ல கிரகங்களை பார்த்து இந்த நாட்டிற்கும் எல்லா சனத்திற்கும்
பார்த்து
எல்லா சனத்திற்கோ
எப்போதும் துயே தப்பாமலே செய்வான்.
இந்த நாட்டிற்கோ எல்லா சனத்திற்கோ
எல்லா ஜனத்துக்கும்
எல்லா சனத்திற்கும்
எப்போதும் துயர் தப்பாமலே செய்வான்.
தப்பாமல் செய்வான்.
சோதிடனை வரவழைத்தார்கள்.
சரி,
வந்து சோதிடன் பாலால் பரல்களை பலகையில் பாவித்து ராசிகள் பனிரெண்டு ராசிகள்
ஆமா, பாவித்து சரி
ஆமா
பனிரெண்டு ராசிகள் ஒரே இடத்தில் கொண்டு வருகிறார்.
கொண்டு வந்து
ஆமா
அதாவது நவக்கிரகங்கள் ஒன்பதையும் அப்படி கொண்டு வந்து
அப்படி
சரி,
நட்சத்திரங்கள் இருபத்திலையும் அழைத்து வந்து ராசிகளை பார்த்து சொல்லுகிறான்.
ஆமா,
என்ன என்னையா
என்ன சொல்லுகின்றான்?
ஏ மன்னவா,
என்ன
என்னப்பா
குற்றமில்லாது உக்கீர சேனாகே
சேனார்க்கு ரசேனார்க்கு
குற்றமில்லாத உக்கிர சேனாவே
கூண்ட பாலன் பிறந்த பலன் தன்னை
பலந்தன்னை
இந்த பாலகன் இருந்தாலும் ஆகாது.
இந்த பாலகன் இருந்தாலும் ஆகாது.
ஆகாதே இருந்தாலும் ஆகாதே.
இன்றைக்கு வதி செய்வது நன்றன்றா, இன்றைக்கு வதி செய்வது நன்றன்றா.
வேத நன்றென்றான் வேத நன்றென்றான்
சொந்தமாகவே மாறி பொழியாது,
யாதே மாறி பொழியாதே
சொந்தமாகவே மாறி பொழியாது.
துன்பமே அன்று இன்பம் வராதிகால்.
கால்
இந்த பாலகன் இருந்தாலும் ஆகாது.
இந்த பாலகன் இருந்தாலும் ஆகாது.
ஆகாதே ஆகாதே.
இன்றைக்கு வதி செய்வது நன்றன், இன்றைக்கு வதி செய்வது நன்றன்றான்.
நன்றென்றான் செய்வது நன்றென்றான். அப்படி
உக்ரசேன மன்னவா,
என்னையா?
என்ன?
அதாவது உங்களுடைய பிள்ளையுடைய பலன்களை பார்க்கின்ற பொழுது மிகவும் மோசமாக இருக்கிறது.
ஆ பார்க்கும் பொழுது என்ன?
காலில் இருந்த போல் இப்போ இல்லை.
ஆ
அதாவது இந்த பிள்ளை இங்கு இருந்ததானால்
ஆனால்
ஆனால்
மாறின்னு சொல்லக்கூடிய மழை பொழியாது, துன்பமே அன்று இன்பம் ஒரு நாளும் வராது.
சரி சரி
சரிதான்.
இந்த பிள்ளையுடைய சிந்தனை ஒரு நிலை படாது.
ஆ
ஆஹா.
ஒரு நிலை படாமல் இருந்தால் இந்த பிள்ளை இருக்கும் இடத்தில் மழை பொழியாது.
இருந்தால் சரி.
ஆகையினால்
ஆகையினாலே
ஆகையினாலே
இந்த பிள்ளையை கொன்றுவிட வேண்டாம்,
ஆ
அப்படியானால்
வேறு தேசம் அனுப்பிவிட வேண்டும்
ஆமா
சரி
என்று சொல்ல,
சரிதான்.
என்று
வாழாத பிள்ளையும் தாயோடும் இருக்கட்டு,
ஆமா
ஆமா
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்று சொல்வார்கள் அல்லவா?
சரி.
உண்மைதான்.
ஆகையினால் இந்த பிள்ளையை கொல்ல வேண்டாம்,
ஆனால் ஆமா
அமையம்
வேறு தேசம் அனுப்பிவிடலாம் என்று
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 அழகான ஒரு கம்ச பாத்திரத்தை ஏற்படுத்தி
அப்படி
ஏற்படுத்தி
அந்த கம்ச பாத்திரத்துக்குரிய இந்த பாலகனை வைத்து மதுராபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய உக்கிரசேனன் உக்கிரபாலி பெற்றெடுத்த பாலகன்
வைத்து என்ற வாசகத்தையும் எழுதி வைக்கின்றார்கள்.
எழுதி அந்த பேழைக்குள் பாலகனை வைத்து
ஆ வைத்து
அமையம்
பட்டாடையால் போர்த்தி
போர்த்தி
சரிதான்.
அப்படியே கிங்கிலி அனுப்பி விடுகிறார்கள்.
ஆமா
சரி.
இந்த பேழையானது
ஆமா
அப்படி
தள்ளி தள்ளி அலையில் மீதந்தேதான், அலையில் மீதந்தேதான்.
தந்துதான் தந்துதான்
தகை கம்ச பாத்திரம் முன்வரே, தகை கம்ச பாத்திரம் முன்வரே,
முன்வரே
தள்ளி தள்ளி அல்லையில் மீதந்தோதான்
அல்லையில் மீதந்துதான்
அலையில் மீதந்தேதான்.
மீதந்தோதான் தக்க கம்ச பாத்திரம் முன்வர,
முன்வரே
ஆமா,
தக்க கம்ச பாத்திரம் முன்வர.
முன்வரே
மதுராபுரி தன்னையும் விட்டுமே, தன்னையும் விட்டுமே மந்திரகிரி பதி நோக்கி வந்துடும், மந்திரகிரி பதி நோக்கி வந்திடும்.
நோக்கி அப்படி
ஆ இந்த பேழையானது அப்படி மிதந்து மிதந்து வந்து கொண்டிருக்கிறது.
அலையிலே அப்படி அடித்துக்கொண்டு. சரி.
இப்படி இருக்கேன்
ஆமா.
அமையம்.
பக்கத்தின் நாடான மந்திரகிரி பட்டணத்திலே
ஆ
ஆமாம்.
ஆனை அரசன் திருத்தீவில் சொல்லக்கூடிய பெண்ணை மனமுடித்து சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாலும்
சரி. ஆமா.
அமையம்.
இவங்களுக்கு சொத்தாலே குறையும் இல்லை, சுகத்தாலே தாழ்வும் இல்லை, பாலாலே குறையும் இல்லை, பாக்கியத்தால் தாழ்வும் இல்லை, பிள்ளை இல்ல குறையாலே, பிள்ளை இல்ல குறையாலே பேதலித்து முகம் வாடி
பிள்ளை இல்லா குறையாலே, ஒரு பிள்ளை இல்லா குறையால் பேதளித்து முகம் வாடி.
மன்னவரி என் கணவா மகுடமுடி ராஜமல்லா பிள்ளை இல்ல வாழ்வதுதான் வெறுவாழ்வு என் கணவா மதலை இல்ல வாழ்வதுதான் மதலை இல்ல வாழ்வதுதான் மாய வாழ்வு என் கணவா. மந்திரகிரி பட்டணத்திலே ஆனை அரசன் திருத்தேவி இருவரும் வாழ்ந்து வரக்கூடிய நாளைகளே இந்த காதல் அந்த பெண்மணியானவள் தன்னுடைய கணவனை பார்த்து சொல்லுகிறாள், ஏங்க நம்முடைய நிலைமை பாருங்க, சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, பொண்ணு இருக்குது, பொருள் இருக்குது, மாட மாளிகை இருக்குது, கூட கோபுரம் இருக்குது, அத்தனை செல்வங்கள் நமக்கு இருந்தும் ஒரு பிள்ளை இல்லாத குறை
சரி. ஆமா. என்ன சொல்லுகின்றாள்? என்னம்மா எப்படி இருக்குது? ஆமா, எல்லாமே இருக்குதம்மா. இருந்தோம். ஆமாமா.
ஆமா.
நம்ம மனசை மாட்டிக்கொண்டே இருக்கிறது.
ஆமையா.
ஆமா.
நான் பாருங்க,
என்ன?
என்ன
நாமல் இருவரும்
சரி.
நாலு செவத்துக்குள்ளே இருந்து
ஆ
இருந்து?
நான் உங்க முகத்தை பார்த்து குழந்தை இல்லைன்னு சொல்லி கதறியால,
ஆமா,
ஆமா.
சரிதான்.
நீங்க ஏன் முகத்தை பார்த்து முகம் வாடுகிறது?
ஆமா.
ஆமா.
ஆகினால்
ஆகையினாலே
ஆகையினாலே என்னம்மா?
மன்னவா, நான் தோழிகளோடு சென்று
என்னம்மா? ஆ,
சென்று சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா என்று.
கங்கையில நீராடி வரட்டுமா? ஆகட்டும் என்று தோழி பெண்களோடு வந்து நீராடுகிறாள்.
சரிதான்.
ஆ
ஆமையா.
தோழி பெண்களோடு விளையாடுகின்ற பொழுது
சரி.
சரிதான்.
கங்கையில் பேழையானது மிதந்து வருகிறது.
ஆமா.
ஆமையா.
இந்த பேழையை கண்டாள் பெண்கொடியானவள்.
சரி.
சரிதான்.
நீந்தி சென்றாள்,
ஆமா.
ஆமா.
பேழை எடுத்தாள்,
அப்படி.
எடுத்தாள்.
மன்னுடைய கையிலே கொடுக்கிறாள்.
ஆமா.
ஆமா.
இந்த மன்னனோ
ஆமா.
ஆமையா.
தந்திரமாய் திறந்தவர் பார்த்தேடே திறந்தவர் பார்த்தேடே தக்கை கம்ச பாத்திரத்துக்குள் ஒரு பாலகம், தக்கை கம்ச பாத்திரத்துக்குள் ஒரு பாலகம்.
பார்த்திடே ஒரு பாலகன் பாலகன்
தந்திரமாய் திறந்தவர் பார்த்தீர பார்த்திட கம்சபாத்திரத்திற்குள் ஒரு பாலகன், கம்சபாத்திரத்திற்குள் ஒரு பாலகன்.
இறந்தவர் பார்த்திடே அவர் பார்த்திடே பாலகன் பாலகன்
கொஞ்சி கொஞ்சி அழுது சத்தங்கிட்டு அழுது சத்தங்கிட்டு குணமதாகி ஆண் பிள்ளை என்னவே, குணமதாகி ஆண் பிள்ளை என்னவே.
சத்தம் கேட்டு கேட்டு எனவே எனவே அப்படி அப்படி.
அதாவது இந்த பேழையான மிதந்து வந்து பார்த்தீங்களா, தோழி சென்று ஓடோடி எடுத்தாள்,
ஆமா. சரி.
அமையா.
மன்னனுடைய கையிலே கொடுக்கிறாள்.
சரிதான்.
மன்னவனோ
ஆ
ஆ
அப்படி பேழையை திறந்து பார்க்கிறா.
பார்க்கும் பொழுது
அந்த பேழை கம்ச பாத்திரமாக இருக்கிறது.
ஆமா.
சரி.
அந்த பேழைக்குள் ஆண் பிள்ளையை பார்த்தான்.
சரிதான்.
பார்த்து
அதாவது ஆக்கப்பட்ட பொருள் அனைத்தும் அரசாங்கத்துக்கு சொந்தம் இல்லையா?
ஆமா. ஆமா.
அமையா.
அதாவது நாம எவ்வளவு கோடி எப்படி கொடுத்து ஒரு சொத்து வாங்கினாலும் அந்த சொத்தில், அதான்
வாங்கினாலும்
ஆ
பூமியில ஆறு அடி தான் நமக்கு சொந்தம்.
ஆ
ஆமா.
ஆறு அடிக்கு மேல ஏதாவது திரவியமோ பொண்ணோ எது கிடைத்தால்
ஆ
கிடைத்தால்
அது அரசாங்கத்துக்கு தான் சொந்தம்.
ஆமா.
நிச்சயமாக.
ஆகையினால் மன்னனானவன்
ஆகையினாலே சரி
சரிதான்.
பேழையை திறந்து பார்க்கின்ற பொழுது
பார்க்கும் பொழுது
அமையா.
அழகான ஒரு ஆண் பிள்ளை எடுத்தான்.
சரிதான்.
சரி சென்று
ஓடோடு சென்றான்.
என்ன
என்ன என்ன
பெண்ணே, இந்த பாருடி, நமக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி கவலை இனி உனக்கு வேண்டாம்.
என்னங்க என்னங்க ஆ என்ன அச்சுதிப்போ என்ன சுவாமி?
இந்த பாரு, நமக்கு ஒரு அழகான ஆண் பிள்ளை.
சரி.
ஆமா.
பேழை பிள்ளையை கையிலெடுத்து
ஆ
கையிலெடுத்து
தங்க தொட்டில் கிடத்தி தாளாட்டுகிறாள்.
எப்படி தாலாட்டுகின்றாள்?
எப்படி?
கண்ணே மணியே ஆறாரோ, கண்ணே மணியே ஆறாரோ, கட்டி கரும்பே ஆறாரோ,
ஆராரோ ஏ ஆராரோ ஆராரோ
கண்ணே மணியே ஆராரோ, கண்ணே மணியே ஆராரோ, கட்டி கரும்பே ஆராரோ.
ஆராரோ ஆராரோ ஆராரோ
மானே தேனே ஆறாரோ, மானே தேனே ஆறாரோ, மாணிக்கமே கண்ணுறங்கி.
ஆராரோ ஆராரோ கண்ணுறங்கே. போடு போடையா. அப்படி.
நாடாள வந்தவனோ நாடாள வந்தவனோ நாயகமே கண்ணுறங்கி கண்ணே மணியே ஆறாரோ கண்ணே மணியே ஆறாரோ கட்டி கரும்பே ஆறாரோ ஆறாரோ அரிராரோ ஆறாரோ அரிராரோ.
தேவரோ ஆராரோ
அருமையோடு தாலாட்டினாள்.
சரிதான்.
சரி.
தாலாட்டி சீராட்டி
அமைய
சீராட்டி
கம்ச பாத்திரத்தில் வந்ததினால் கம்சன் என்று பெயரிட்டு
வந்ததினால்
அப்படி
சரி.
வளர்த்து வருகின்ற பொழுது
ஆமா,
சரிதான்.
இந்த கம்சனுடைய வயது என்னாக தெரியுமா?
என்ன ஆகிறது?
ஓர் வயது இரண்டாகி ஓர் வயது இரண்டாய் ஓர் வயது இரண்டாகி இரண்டாகி
இரண்டாகி
இரண்டாகி
உயர் மூன்று நாலாகி நாலாகி
ஓர் வயது இரண்டாகி ஓர் வயது இரண்டாகி ஓர் வயது இரண்டாகி இரண்டாகி
இரண்டாகி இரண்டாகி
இரண்டாகி
உயர் மூன்று நான்காகி நான்காகி
நாளாகி
ஐந்தானே திருவயதில் ஆடிகட்டி தான் படித்தாள். ஆறானே திருவயதில் ஆபரணம் போட்டுவானா.
வாழம் திருவயதில் திருவயதில் திருவயதில்
ஏழானே திருவயதில் ஏழானே திருவயதில் ஏழானே திருவயதில் திருவயதில்
திருவயதில்
எள்ளித்தோதே வைகூரளா வைகூரளா
குரள
ஏழான திருவயதில் ஏழான திருவயதில் ஏழான திருவயதில் திருவயதில்
ஏழானே திருவயதில் திருவயதில் வயதில்
திருவயதில்
எழுத்தோத வைகூராளாம் வைகூராளாம்.
வயது ஒன்று இரண்டு என்று ஏழு வயதாகுது.
சரி.
அதாவது சொல்லுவாங்க, எந்த குழந்தை நல்ல குழந்தை மண்ணில் பிறக்கையில் அவை நல்லவை ஆவதும் தீயவைகள் ஆவதும் அன்னையின் வளர்ப்பில்.
என்ன? ஆமா. சரி. நிச்சயமாக.
எல்லாரும் குழந்தை பெற்றதும் வளர்ந்து வரும்போது நினைக்கிறது என்ன தெரியுமா?
ஆ. சரி. என்ன நினைப்பாங்க?
நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கணும் என்று சொல்லி, அதாவது கம்சனை படிக்க வைக்கிறாங்க.
கண்டிப்பா. சரி. ஆ அவனும் படிக்க மாட்டான், கூட இருக்கவனையும் படிக்க விட மாட்டான்,
கம்சன் படிப்பானோ? ஆ, அவன் கரையான் செவிடனை போல அரிச்சிட்டே இருப்பான்.
அடிச்சுட்டே இருப்பான்.
அவனும் சும்மா இருக்க மாட்டான், அடுத்த பிள்ளைகளும் சும்மா இருக்க மாட்டான்,
ஆ
கண்டிப்பா.
அவனும் தொழில் செய்ய மாட்டான், அடுத்த பிள்ளை செய்ய விட மாட்டான்.
ஆ
இதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா?
இருக்க முடியாதுல்ல.
முடியாது.
இந்த அனாதை பயல ஆற்றில் மிதந்து ஒரு சருகை போல மிதந்த அனாதை அனாதை என்ற வார்த்தை காலை கேட்டான்.
ம்
காதில் கேட்டு
ஆமையா.
கம்சன் நினைக்கிறான்,
என்ன நினைக்கின்றான்?
என்ன நினைக்கிறான் அப்பா?
நாமல் ஆணை அரசும் திருத்தேவி பெற்றெடுத்த பாலகன் அல்லாவிட்டால்,
ஆ
அல்லாவிட்டால்
அனாதையாக இருந்தால்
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 நாம் ஏன் இங்கு இருக்க வேண்டும்?
அதனை
ஆமா
அதாவது சொல்லுவேன், நல்ல மாட்டுக்கு
ஒரு
ஒரு சூடு
நல்ல மனுஷனுக்கு
ஒரு சொல்லுனே.
ஒரு சொல்லு.
இல்லையா?
ஆ
ஆமா ஆ
ஆகையினால நாம் இனி இங்கு இருக்கக்கூடாது என்று
ஆகையினாலே ஆமா
என்று
எங்கே வருகிறேன் பாரு.
எங்கையா வருகின்றான்?
எங்கே
வான்பொழிந்த மறுபதி வான்பொழிந்த மறுபதியில்
பதியல் பதியல்
வன்பொழிந்த மறுபதியில்
வாய்த்த கம்சன் போனானே போனானே.
வாழ்வழிந்த மறுபதியில் வாழ்வழிந்த மறுபதியில் வாழ்வழிந்த மறுபதியில்
மறுபதியல்
வான்பொழிந்த மறுபதியில் வாய்த்த கம்
வாய்த்த கம்சன் போரானே போரானே
தாழ்வு வந்து விளைந்ததீனா சர்ராச்சந்தன் நாடதிலே வேளமுண்டோ விளாங்கனீவோ வேளமுண்டோ விளாங்கனீவோ
அப்படி போடு போடு சொல்லு. அமையம் போல்
வேளமுண்டன் லாகனிவோ
பிளாங்கனி போல்
மெத்த நானோ உண்டாகி உண்டாகி.
ஆகி ஆகி போடு. அப்படி சொல்லு சொல்லு.
ஆமா,
ஆமா போடு.
நாம் இனி இங்க இருக்கக்கூடாது.
என்று
இந்த கம்சனானவன் அப்படி நடந்து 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 மனம் தள்ளாடி,
ஆனவள்
அப்படி
தள்ளாடி.
அதாவது சில பேர் நடை தள்ளாடும்,
ஆமா
ஆமா
இவனுக்கு மனசு தள்ளாடுது.
தள்ளாடி
அப்படி
நாமளே பெற்றவர்கள் ஆணை அரசும் திருத்தேவி அல்லாமல்
ஆமா
அல்லாமல்
நாம் இனி இங்கு இருந்தால்
ஆ
ஆ
இருக்கக்கூடிய மரியாதையும் இருக்காது
ஆமா
ஆமா
என்று நடந்து நடந்து மனசுக்குள்ள பேசி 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 அப்படி
அப்படி
பேசி
நடந்து எங்க வருகிறான் பாரு.
ஆ
எங்கே வருகின்றான்?
சராச்சந்த நாடு, மதக நாடு.
ஆமா
சரி.
சராச்சந்தன் மதக நாட்டை ஆண்டு வருகிறான்.
ஆமா
சரிதான்.
அந்த சராச்சந்த என்ன செய்யான் தெரியுமா?
என்ன செய்கின்றான்?
தன்னுடைய பிள்ளைகளையும் மற்ற தேசத்து மன்னர்களுடைய பிள்ளைகளையும் வசுதேவரே குருவாக வைத்து மல்வித்தை, வில்வித்தை, மல்லடவு, சொல்லடவு, அடிமுறை, பிடிமுறை எல்லாம் கற்றுக் கொடுக்கிறாங்க.
ஆ பிள்ளைகளையும் வைத்து சரி. சரி.
ஆமா.
அதாவது எந்த எல்லா பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு ஆசை இல்லையா?
ஆ ஆமா, நிச்சயமா.
ஆமா.
ஒவ்வொரு தொழில் படிக்கணும், அந்த தொழில் படிக்கணும், தொழில் படிக்கணும் ஆசை இருக்கும்
ஆமையா.
ஆ
நம்ம பையனை போல.
ஆமா.
இப்படி
ஆ
ஆ
இந்த கம்சனானவன்
ஆ என்
சரிதான்.
உற்று நோக்கி கொண்டிருக்கிறான்.
ஆமா.
அப்போது நினைக்கிறார் வசுதேவர், எத்தனை பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கிறோம்,
என்ன நினைக்கின்றார்?
அதானே.
ஆமா.
எல்லா பிள்ளைகளும்
ஆ
ஆ
அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணுமாக இருக்குது.
ஆமா.
இருக்குது.
பார்த்தும் பாராமலும்
ஆ
ஆமா.
கேட்டும் கேட்காமலும்
ஆ
ஆமா.
அப்படி அதான் சொல்லுவாங்க, அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாட்டுக்கு சரியில்லை.
சரி.
கண்டிப்பா.
தெய்வத்தை வணங்க வருகிறோம்
ஆ
ஆமையா.
இல்லையா?
ஆமா.
ஆமா,
தெய்வத்தை வணங்குற போது தெய்வத்தை தான் மனசுல நினைக்கணும்.
கண்டிப்பா.
நிச்சயமா.
அங்கொரு கண்ணு இங்க வந்துட்டோம் அப்படி இருக்கக்கூடாது.
ஆ சரி.
ஆமா ஆமா.
அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாட்டுக்கு சரியில்லை
சரிதான்.
அல்ல என்னங்க?
என்பதற்கிணங்க இந்த கம்சன் அப்படியே ஆர்வத்தோடு,
ஆமையா. ஆமா.
ஆ
ஆசையோடு,
ஆ
சரி.
ஞானத்தோடு,
ஆ
சரிதான்.
இன்பத்தோடு, மனதோடு உற்று நோக்கி கொண்டிருக்கிறான்.
ஆமா.
ஆமா,
டே அப்பா, என்னைய நினைக்கின்ற?
அப்ப நினைக்கிற, எத்தனை பிள்ளை சொல்லிக் கொடுக்கிறோம், அது இந்த பாலகனுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்தால் நம்மளால அந்த பாலகனுக்கு பெருமை
நிச்சயமா. கொடுத்தால்
ஆமா.
ஆமா ஆமா,
இல்லையா?
கண்டிப்பா.
அந்த பாலகனால நம்மளுக்கு ஒரு பேர் கிடைக்கும் இல்லையா?
கண்டிப்பா. ஆமா.
எல்லா ஆசாமாரும் நினைப்பான்,
ஆ
ஆமையா.
எல்லா வாத்தியாரும்
ஆ
ஆ
என்ன நினைப்பாரு, நம்ம பேரை சொல்லுமே,
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ
நம்ம போயிட்டு நம்ம காலத்துக்கு பேரை சொல்லுமேன்னு
ஆமா ஆமா
சொல்லவே மாட்டாங்க.
ஆமா.
ஏன்னா மனசு என்ன ஒரு நிலை படலை, என்ன வாத்தியார் இவரை சொல்லுதுக்கா இல்லையா?
படலையா, ஏன் நிக்க மாட்டேங்குது. ஆமா.
ஆனால் அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணுமாக இருக்கிறாங்க
சரிதான்.
சரி.
என்று பக்கத்தில் அழைத்தார்.
ஆமா.
வைத்து என்ன வந்தேன்.
அப்பா சிறுவனே, இங்க வா, உனக்கு இந்த சிறுவர்கள் படிக்கக்கூடிய வில்வித்தை மல்வித்தை இதெல்லாம் படிக்கணும்னு ஆசை இருக்குதா?
ஆ ரொம்ப ஆசையா இருக்கு.
என்னப்பா, அதாவது நீ என் பேரை சொல்லட்டும் பரவாயில்லை, நல்லபடியாக படிச்சுக்கோ, நாலு பேரை போல நல்லா படிச்சிட்டேன்னா நீ பிழைச்சிக்கிடலாம், வாத்தியார் பிழைத்தாரோ பிழைக்கலையோ அதை விட்டுரு,
என்ன? ஆ சரி சௌமி. ஆ ஆ
சரி சரிதான்.
சரி.
நீ நல்லா இருக்கலாம் என்று சொல்லி அப்படி வில்வித்தை மல்வித்தை எல்லாம் கற்றுக் கொடுக்கிறார்.
ஆ கற்றுக் கொடுத்து.
சரிதான்.
தனக்கு தெரிந்த வித்தைகள் அத்தனையும்
ஆமையா.
ஆமா.
கற்றுக் கொடுக்கிறார் வசுதேவர்.
சரி.
சரிதான்.
கற்று வருகிறான், ஒன்றொன்றாக கற்று வருகிறான்.
ஆமா
ஆ
அதான் சொல்லுவோம் மானிடன்.
சரி.
மாணவர்கள் மூன்று வகை: கற்பூரம்,
என்ன வகை அண்ணே? ஆ
கரித்துண்டு, வாழைத்தண்டு.
சரி.
ஆமா.
வாழைத்தண்டு.
இந்த மூணுக்கு மூணு குணம் உண்டு தெரியுமா?
எப்படி?
மூணு குணம்.
ஓ அண்ணே, களிமண் தெரியுமாண்ணே?
ஆ ஆ
களிமண் லாஸு களிமண்.
அதாவது கற்பூரம்னு சொன்னா
ஆ
ஆ
சொன்னா
ஒரு மாணவனுக்கு நம்ம சொல்லி கொடுக்கும்போது படக்கு பிடிச்சு விடுவான். ஒரு நேரம் சொல்லி கொடுத்தா போதும்,
ஆ கப்புன்னு பிடிச்சிருவான்.
ஆமா.
அப்படி பிடிச்சா அது கற்பூர தன்மை.
சரி.
கரித்துண்டு,
ஆ
ஆ
கரித்துண்டை வச்சு ஒரு தீ எடுத்து வச்சு ஊதி ஊதி இருந்தா ஊத ஊத பத்தி பெருகிட்டே இருக்கும்.
ஆ
கண்டிப்பா.
அது ஒரு இனம்.
ஆமா.
சரி.
இந்த வாழைத்தண்டு உனக்கு தெரியுமா?
ஆமையா.
ஆ
அந்த வாழைத்தண்டை நீ பெட்ரோல் விட்டு கொளுத்தினாலும் சரி, எப்படி தீ வச்சாலும் எரிய செய்யாது இல்லையா?
ஆ சரி, எரியவே செய்யாது. ஆ
ஆனால்
என்ன?
ஆனால்
இந்த கம்சனானவன் கற்பூரம் போலவே
சரிதான். ஆமா.
ஆ
வாத்தியார் சொல்லிக் கொடுக்கறத அப்படியே படிப்பான்
சரிதான்.
சரி.
அப்படி நினைக்கிறீங்களா? ஆனால் இந்த கம்சன் படித்து வருகின்ற பொழுது
என்னையா?
வரும் பொழுது
சரிதான்.
மல்லுக்கு மல்லனாக வில்லுக்கு விஜயனாக வளர்ந்து வருகிறான் கம்சன்.
சரிதான்.
சரி.
இப்படி கம்சன் வாழ்ந்து வர
ஆமா.
வாழ்ந்து வர
ஒரு நாடு செழிப்பாக இருந்தால் சரி,
ஆ
சரி.
அடுத்து பக்கத்து நாட்டுக்காரன் நினைப்பான், என்னடா இது, அந்த நாட்டுக்காரன் இவ்வளவு செழிப்பா இருக்கானே,
ஆ
இருக்கானே
அதுக்கு காரணம் என்ன, அதை பார்ப்பான்.
என்ன? ஆ
அதே போல ஒரு வீடா இருந்தா சரி,
சரி.
சரிதான்.
ஒரு வீட்டில் ஒரு கணவனும் மனைவியும் சந்தோஷமாக வாழ்ந்தா
வாழ்ந்தால்
வாழ்ந்தால்
பக்கத்து வீட்டுக்காரையும் பிடிக்காது.
நிச்சயமா பிடிக்காதுனே.
எப்பண்டா அந்த வீட்டில் குழப்பத்தை உண்டாக்கிடலாம்
ஆமா.
ஆ ஆ
அப்படி ஒரு குடும்பம் இருக்கும்.
சரிதான்.
ஆனால்
என்னையா?
ஆனால்
இந்த கம்சனானவன் வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே
அப்படி
ஆமா
ஆமையா.
ஒரு கேடு வரும்னு சொன்னோம்ல,
ஆமா.
ஆமா.
அது எங்கிருந்து எப்படி வருது தெரியுமா?
எப்படி எப்படி வருகிறது ஐயா?
எப்படி?
அதாவது வடநாடு தனிலிருந்து ஒரு மல்லனானவன் படையெடுத்து வருகிறான்.
என்ன? ஆமையா. சரிதான்.
சரி.
வந்து நின்று என்ன சொல்லுங்க தெரியுமா?
என்ன சொல்லுகின்றான்?
அதாவது
என்ன
ஆ
வந்திருக்கக்கூடிய சிங்கமுகாசுரனை வென்று
வென்று
என்று
என்னையும் நாட்டையும் காப்பாற்றுவதற்கு மண்ணும் கொடுத்து பெண்ணும் கொடுப்பேன்னு சொல்றான்.
ஆ ஆமா.
ஆ
யார் சொல்றா? சராச்சந்திரன் சொல்றான்.
ஆமா.
ஏன் சொல்றான் தெரியுமா?
ஏன் சொல்கின்றான்?
எதற்கு ஐயா?
வடநாட்டில் சிங்கமுகாசுரன்
ஆ
ஆ
பல நாடுகளோடு வெற்றி பெற்று
பெற்று
சரிதான்.
கடைசி சராச்சந்திரன் மதக நாட்டுக்கு வருகிறான்.
ஆமா.
வந்து கர்ச்சித்து நிற்கிறான்.
ஆமா.
ஆ
ஏய் சராச்சந்தா, உன் நாட்டில் எவரேனும் வீரர்கள் இருந்தால்
யாருடா அது? ஆ
இருந்தால்
அவர்களை என்னோடு மோதவிடு.
ஆ
சரி.
அவர்கள் ஜெயித்து விட்டால் இதுவரைக்கும் நான் பெற்ற நாடு நகர் அனைத்து உனக்கு கொடுத்து விடுகிறேன்.
விட்டால் ஆ
சரிதான்.
மட்டுமல்லாமல்
ஆ
சரி.
எவரேனும் என்னோடு தோற்றுவிட்டால்
தால்
தோற்றுவிட்டால்
மதக நாடு எனக்கு அடிமை என கர்ச்சித்து நிற்கிறான்.
சரிதான்.
சரி.
இந்த வார்த்தையை காதிலே கேட்டு
ஆமா.
ஆமையா.
சராச்சந்திரன் நினைக்கிறான், நாமல் ஒரு சாதாரண வீரன் அல்ல,
என்ன நினைக்கின்றான்?
இல்லை இல்லை.
ஆ
நாமல் சென்று இவனை கொன்று விடலாம்.
கொன்று விடலாம்.
ஆம்.
அதாவது சராச்சந்திரன் எண்பத்தி ஆறாயிரம் யானை பலம் கொண்டவன்,
ஆமா.
எண்பத்தி ஆறாயிரம் யானை.
நாமல் கொன்று விடலாம்.
சரிதான்.
ஆ
ஆனால்
என்ன?
ஆனால் நிச்சயம்.
நமக்கு ஒரு மகா இருக்கிறா, சுந்தரவல்லி,
ஆமா. ஆ
ஆமா.
அழகில் சிறந்தவள், அதுல ஒரு பெரிய வீராங்கனை.
சிறந்தவள் தான். ஆமா.
ஆ
நம்முடைய மகள் ஒரு பெரிய வீராங்கனை போயும் போய் ஒரு கோழைக்கு திருமணம் முடித்து கொடுக்கலாமா என்று நம்மளைப் போல் ஒரு வீரன் இருக்கிறானா
கொடுக்கவே முடியாதுனே என்று
ஆமாம்
ஆமா
பார்க்க வேண்டும் என்று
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 சிங்கமுகாசுரனை கொன்றவர்களுக்கு மண்ணும் கொடுத்து பெண்ணும் கொடுப்பேன்னு சொன்ன மத்தியில
ஆமா
ஆமா
இந்த வார்த்தையை காதலை கேட்டான் கம்சன்.
அமையம்
குருதேவரிடத்தில் வந்து சொல்கிறான்,
என்ன என்னையம்
என்ன சொல்லுகின்றான்?
குருதேவா குருதேவா
குருதேவா
என் வார்த்தை சொல்ல கேளோ,
இளோ
குருதேவா குருதேவா
குருதேவா
என் வார்த்தை சொல்ல கேளோ.
சிங்கமுக அசுரனோட வார்த்தை ஏது கேட்ட போது
அப்படி
படையெடுத்தே விடையெனவே
விடையனவே
போர் பொறிய விடைதாரோ
படையெடுத்து விடையனவே
விடையெனவே
போர் புரிய விடைதாரோ.
ஆகிட்டு பாலகனே அழகுடைய கம்சனே.
அப்படி அப்படி
குருதேவா, அதாவது நாட்டு மக்களுக்கு ஒரு குறை இருந்தால்
என்ன இருந்தால்
மன்னனிடத்தில் நாம் குறை சொல்லலாம்.
ஆமா
ஆமா
மன்னனுக்கே, அதாவது நாட்டை ஆளும் மன்னனுக்கே ஒரு குறை என்றால் நான் பார்த்து சும்மா இருக்கலாமா?
ஆ என்றால் இருக்கவே கூடாதுப்பா.
ஆகையினால் சென்று வென்று வா என்று விடை கொடுங்கள்,
ஆகையினாலே
அப்படி
ஆ
நான் சென்று வென்று வருகிறேன்.
ஆமா
கம்சா அவனை அழித்து சீக்கிரமாக விரைந்து வா என்று.
ஆ ஆகட்டும் என்று விடைகளை வாங்கினான் கம்சனானவன்.
சரிதான்.
ஆமா
ஆமையம்
கற்கள் மூறி பொடிவது போல்
போலே
சரிதான்.
பற்களால் நறுநறுத்தான்.
நறு
ஆமையம்
பகைவர்கள் பல பேர்களை கொன்றான்.
ஆமா
சரிதான்.
இந்த கம்சனுக்கும் சிங்கமுக அசுரனுக்கும் போர் நடக்கிறது.
ஆ சரி
சரிதான்.
கடைசியில்
அ
ஆ
இந்த கம்சனானவன் சிங்கமுகாசுரன் அழைத்தான்.
ஆமையம்
இதை பார்த்தான் சராச்சந்தன்.
சரிதான்.
கம்சா,
என்னையம்
என்ன ஆ
என்னையும் என் நாட்டையும் நீ காப்பாற்றி விட்டாய்.
ஆமா
ஆமா ஆகையினாலே சொன்னது
ஆகையினால் நான் சொன்னது போல்
அ
போலே
மண்ணும் கொடுத்து பெண்ணும் கொடுக்கிறேன்.
ஆமா
ஆ என்னுடைய அப்பாவா?
உங்க அப்பா யாரு, உன் நாடு எது,
எது?
ஆ
உன் நகர் எது சொல்லிவிட்டால் உடனே கல்யாணம்
அ சரிதான்.
சரி
என்ற வார்த்தை காலை கேட்டதும் இந்த கம்சன் சொல்லுகிறான்.
அமைய
என்ன சொல்லுகின்றான்?
மன்னா, என் நாடு மதக நாடு.
என்ன? சரி.
அதாவது மந்திரகிரி பட்டணம் என்னுடைய நாடு.
ஆமா.
எங்க அப்பா ஆனை அரசன், எங்க அம்மா திருத்தேவி.
ஆ. திருத்தேவி.
இந்த வார்த்தை காலை கேட்டதும் தூதுவனை வரவழைத்து சொல்லுகிறார்.
கேட்டதும் என்ன சொல்லுகின்றார்?
தூதுவா, நீ உடனடியாக சென்று மந்திரகிரி பட்டணத்தில் ஆனை அரசன் திருத்தேவி அழைத்து வா.
என்ன? சென்று அப்படியே ஆகட்டும்.
இந்த வார்த்தை காலை கேட்டதும் இந்த தூதுவன் எப்படி வருகிறான் தெரியுமா?
கேட்டதும் எப்படி?
அவன்.